அதாவது மக்களே, நமக்குன்னு சொந்தமாக ஒரு இடத்த, அதுவும் நம்ம திருச்சி வயல தோகமலை மெயின் ரோட்ல D T C P with RERA approved premium plots with gated community, அதுவும் சதுரடி வெறும் அறுநூத்தி இருபத்தஞ்சு கிடைச்சா வாங்காம விடுவோமா? இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ட்ரீம் டவுன்ஷிப்போட சிறப்பு அம்சமா வீட்டு மனை சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் இருக்கு. நம்ம காலார நடக்க நாற்பது மற்றும் முப்பது அடியில தரமான தார் ரோடு இருக்கு. அதுக்கும் மேல நாற்பது அடியில சுவையான நிலத்தடி நீர் மற்றும் காவேரி குடிநீர் இணைப்பு இருக்கு. நம்ம கேட்டட் கம்யூனிட்டி உள்ள வீட்டு மனைகளை சுற்றிலும் வீடுகள், street light, E B lines, solar panel எல்லாம் இருக்கிறதால பாதுகாப்புக்கு பஞ்சமே இல்லை. நடந்து போற தூரத்துல பஸ் ஸ்டாப், வீட்டு மனையிலிருந்து நம்ம பசங்க பாதுகாப்பாக படிச்சுட்டு வர ஸ்கூல்ஸ் இருக்கு. காமாட்சி பாலிடெக்னிக் காலேஜ் இருக்கு. அதெல்லாம் போக நம்ம குட்டீஸ் சுட்டீஸ் துள்ளி விளையாட எழுபத்தெட்டாயிரம் சதுர அடியில பார்க் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாரும் வாங்குற மாதிரி அறுநூறு சதுர அடியில இருந்தே நம்ம ட்ரீம் டவுன்ஷிப்ல மனைகள் அமைக்கப்பட்டுள்ளது. சின்ன கல்லு பெத்த லாபம். இன்று நமது மனையில் சிறிய முதலீடு செய்து பெரிய லாபம் சம்பாதிக்க வீட்டு மனையில் மட்டுமே இது சாத்தியம். இன்னுமா நம்ம மனையை பார்வையிடல? தொடர்புக்கு ஒன்பது எட்டு ஒன்பது நாலு ஐந்து ஐந்து மூணு நாலு மூணு நாலு.